Episode 39. திடீரென்று அந்த இடத்திற்கு வந்த சந்தோஷின் அப்பா இங்கே இருக்கும் காட்சியை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அவரை பார்த்த உடனே சஞ்சனா பதட்டத்தில் அவன் மயங்கிவிட்டான் என்று கூறி அழ ஆரம்பித்தார். உடனே அவனின் அப்பா பழனி அவனை மெதுவாக தூக்கி பெட்டில் படுக்க வைத்தார். அதன் பிறகு தண்ணியை கொஞ்சம் அவன் முகத்தில் தெளிக்க அவன் எழவே இல்லை. இதை பார்த்து அவருக்கே கொஞ்சம் பயம் வந்தது. உடனடியாக டாக்டரை அழைத்தார். சிறிது நேரத்தில் டாக்டர் அங்கே வந்து அவனை சோதித்து விட்டு, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் அவன் ரொம்ப வீக்காக இருக்கான், அதனால் கொஞ்சம் மயக்கத்தில் இருக்கான், இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்கேன், சீக்கிரமாக கண்ணை திறந்துருவான் என்று கூறி ஒரு பேப்பரில் சில மெடிசன்ஸ் எல்லாம் எழுதி தந்துவிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பினார். அதன் பிறகு வீட்டில் சொல்லிவிட்டு பழனி அந்த மெடிசன்ஸ் வாங்க கடைக்கு சென்றார். சந்தோஷ் ரொம்ப அமைதியாக படுத்திருந்ததை பார்த்த அவர்களின் குடும்பத்தினர் எல்லோரும் சோகமாக இருந்தார்கள். கொஞ்சம் நேரம் இப்படியே போனது. சந்தோஷின் ரூமில் சத்யவேணி மட்டுமே இருந்தாள். அவன் இன்னுமே மயக்கத்தில் தான் இருந்தான். அப்போது ஜனனி ஒரு கிளாஸில் ஜூஸ் எடுத்து வந்தாள். அதை பார்த்த சந்தோஷின் அம்மா அவளை அழைத்து தன் அருகில் அமர வைத்து இரண்டு பேரும் பேச ஆரம்பித்தார்கள். மறுபுறம் கங்கா, இங்கே பாரு, நமக்கு நம்ம பிளானை பண்ணுறதுக்கு முன்னாடி சக்கரவர்த்தி கிட்ட இருந்து சந்தோஷம் பிரிக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணுறது என்று யோசிக்க ஆரம்பித்தாள். இதை கேட்ட இனியா, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கத்த என்று கூறவும், ஆ சொல்லு என்று கேட்க அவள் காதில் ஏதோ சொல்ல அவள் பயங்கரமாக இனியாவை பாராட்டினாள். பிளான் எல்லாம் சரிதான் இனியா, ஆனால் இது யார் செய்ய போறா என்று கேட்க, அதுக்கு என்ன, நான் தான் இருக்கேன்ல, நானே பார்த்துக்கிறேன் அத்தை என்று கூறவும் அவள் ரொம்ப சந்தோஷமாக, சரி இதை நீயே பண்ணு என்று கூறி விட்டாள். இரவு 12 மணி ஆனது. சந்தோஷ் இன்னும் கண்ணை திறக்கவில்லை. சந்தோஷின் அம்மா அவன் கூடவே இருந்தாள். அவள் தூங்கவே இல்லை. அவன் எப்போது கண்ணை திறப்பான் என்று பார்த்து கொண்டே இருந்தாள். அப்போது ஜனனி கையில் ஒரு ஜூஸ் கிளாஸுடன் உள்ளே வந்தாள். அவள் சந்தோஷின் அம்மாவிடம் நீட்டினாள். அவள் அதை பார்த்து, என்ன இது என்று கேட்க, அம்மா இன்னைக்கு நீங்கள் சரியாகவே சாப்பிடலை, அட்லீஸ்ட் இந்த ஜூஸாவது குடிங்க என்று கூறிக்கொண்டு கொடுக்க சந்தோஷின் அம்மா அதை வாங்கவில்லை. வேணாம்மா என்று கூறினாள். சரி ஓகே, ஆனால் எனக்கு ரொம்ப பசிக்குது, நீங்கள் ஜூஸ் குடிச்சிங்கன்னா உங்கள் கூடயே நானும் ஜூஸ் சாப்பிட்டுட்டு ஏதாவது சாப்பிட்லான்னு நினச்சேன். சரி உங்களுக்கு வேணான்னா பரவாயில்ல, எனக்கும் வேணாம் என்று ஜனனி கூறினாள். ஹேய், நீ டின்னர் சாப்பிடலையா என்று சந்தோஷின் அம்மா கேட்க, அதற்கு ஜனனி,
நான் எப்பம்மா நீ ஊட்டி விடாமல் சாப்பிட்ருக்கேன்?
அதான் நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு நான் இவ்வளோ நேரம் காத்திருந்தேன், நீங்கள் சாப்பிடல, அதான் உங்களுக்கும் பசிக்கலை எனக்கும் பசிக்கலை என்று அசால்ட்டாக கூறினாள் ஜனனி. இதை கேட்ட சந்தோஷின் அம்மாவின் முகம் மாறியது. உடனடியாக அங்கு இருக்கும் ஜூஸை எடுத்து ஜனனிக்கும் கொடுத்துவிட்டு அவளும் சாப்பிட்டாள். இதை பார்த்த ஜனனி பயங்கரமாக சிரித்து கொண்டே, பரவாயில்லையே, ஒரு வழியா நீங்களும் ஜூஸை சாப்பிட்டுட்டீங்களா என்று ஜனனி கேட்டு சிரித்தாள். இதை கேட்ட சத்யாவுக்கு அப்போதுதான் புரிந்தது, தன்னை ஜூஸை குடிக்க வைப்பதற்காகத்தான் ஜனனி இவ்வளோ பெரிய பிளான் செய்திருக்கிறாள் என்று. ஆனாலும் அவள் முகத்தில் ஒரு புன்னகையை உதிர்த்து அவளை அப்படியே பார்க்க, உங்கள் அம்மா பொண்ணு ரொமான்ஸ் முடிஞ்சிச்சுன்னா எனக்கு கொஞ்சம் தண்ணி தர முடியுமா என்று ஒரு குரல் கேட்டது. உடனடியாக இரண்டு பேரும் திரும்பி பார்த்தார்கள். அது வேற யாரும் இல்லை, சந்தோஷ் தான். சந்தோஷின் அம்மா அவனை மெதுவாக அவனை பிடித்து அமர வைக்க ஜனனி தண்ணி எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தாள். அவள் கொடுத்த உடனே அவன் அந்த தண்ணியை குடிக்க ஆரம்பித்தான். ஆனால் அவன் முகம் ரொம்ப வாடி போயிருந்தது. மறுபுறம் கங்கா சக்கரவர்த்தி தாத்தா ரூமுக்கு வெளியே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வைத்தாள். இது இனியாவை வீடியோ எடுக்க சொன்னாள். அதன் பிறகு அறைக்கு சென்று அந்த வீடியோவை எடிட் செய்ய ஆரம்பித்தாள் இனியா. அப்போது கங்கா, சந்தோஷ் உனக்கு 3 ரவுண்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ரொம்ப ஈஸி, செகண்ட் ரவுண்ட் உன் உயிர் பாதி போகும், ஆனால் தேர்ட் ரவுண்டில் மொத்தமாக போயிடும் என்று கூறி சிரித்தாள். மறுபுறம் காலை சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் இரண்டு பேரும் சிரித்து பேசி கொண்டிருந்தார்கள். அவர்கள் சேட்டையுடன் ஜனனியும் சேர்ந்து கொண்டாள். அவர்கள் எல்லோரும் பால்கனியில் அமர்ந்து அரட்டை அடித்து கொண்டு இருப்பதை பார்த்த சஞ்சனா சந்தோஷின் ரூமை கிளீன் செய்ய உள்ளே போனாள். அப்போதுதான் கட்டில் கால் அருகே ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமை பார்த்தாள். அது என்ன என்று எடுத்து பார்த்தபோது அது ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம். அதை கையில் எடுத்து பார்க்க அதில் சந்தோஷ் மற்றும் ஆர்ஜுன் இருந்தார்கள். இரண்டு பேரும் நேவி ப்ளூ கலரில் ஷர்ட் போட்டு இருந்தார்கள். ஆர்ஜுன் சந்தோஷின் தோளில் கை போட்டிருந்தான். சந்தோஷ் ஆர்ஜுனின் இடுப்பை பிடித்து வைத்திருந்தான். இரண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக சிரித்து கொண்டிருந்தார்கள் அந்த புகைப்படத்தில். இப்போதுதான் சஞ்சனாவுக்கு புரிந்தது, ஏனென்று அவன் அழுது கொண்டிருந்த போது இந்த போட்டோவை கட்டி அணைத்து கதறினான் என்று. உடனே அந்த போட்டோவை எடுத்து செவத்தில் வால் ஹேங் பண்ணி போட்டாள். அதை அப்படியே பார்த்து கொண்டே ஆர்ஜுனுக்காக ரொம்ப வருத்தப்பட்டாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஜனனி, இது யாரு என்று கேட்க, என் பேரு ஆர்ஜுன், சந்தோஷோட உயிர் நண்பன் என்று கூற, ஓ அப்படியா, அப்போ இவர் இப்போ எங்கே இருக்கிறாரு என்று ஜனனி கேட்டாள். அதற்கு சஞ்சனா, அவர் இப்போ இந்த உலகத்திலே இல்லைம்மா.
ஓ அப்படியா? ஓ ஆமாம், அன்னைக்கு சந்தோஷ் கூட இதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணானே, அது இவர் தானா என்று அவள் கூற, ஆமாம்மா, ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து பயங்கர ஃப்ரெண்ட்ஸு. இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி சொல்லணும்னா இவங்க ஈர் உடல் ஓர் உயிராக இருந்தாங்க. ஒருத்தன் இல்லாமல் ஒருத்தன் இருக்கவே மாட்டான். அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஆஜுன் இறந்ததுக்கு அப்புறமா அவன் இறப்புக்கு தான் தான் காரணம்னு இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷ் கில்ட்டியில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை வந்துச்சுன்னாலாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவன் செத்து போனதுக்கு அப்புறமா சந்தோஷ் ரொம்பவே வருத்தப்படுறான். அடிக்கடி அழுவான், அவனை நினச்சி வருத்தப்படுவான். அப்புறம் அது அப்படியே மாறிடுச்சு. ஆனால் திருப்பியும் நம்ம இங்கே வந்ததுக்கப்புறமா அவனுக்கு மறுபடியும் அந்த ஞாபகங்கள் எல்லாம் வந்துருச்சு. ஜனனி பாவம் ரொம்ப கஷ்டப்படுறான் என்று கூறினாள் சஞ்சனா. இதையெல்லாம் கேட்ட ஜனனிக்கு அவன் இப்போது சிரித்து கொண்டிருந்த அந்த முகம் அவள் கண்முன் வர, பாவம் எவ்வளோ வலிகள் அவனுக்கு, கூடவே இருந்திருக்கான் சின்ன வயசுல இருந்து, அவனை இழந்துட்டு அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான் என்று ஒரு நிமிடம் அவன் யோசிக்க ஆரம்பித்தாள். அவனின் கஷ்டத்தை அவள் புரிந்து கொண்டாள். அதன் பிறகு சரிக்கா நான் இப்போ வரேன் என்று கூறி சந்தோஷின் அம்மாவை பார்க்க கிச்சனுக்கு சென்றாள். அண்ணி, வெளியில மழை வருதான்னு பாருங்க, சிலவங்க கிச்சனுக்கே வராதவங்களெல்லாம் இன்னைக்கு கிச்சன் பக்கம் வந்திருக்காங்க, என்னன்னு கேளுங்க என்று கிருஷ்ணவேணி கலாய்க்க, என்னத்த நீங்கள் எப்போ பாரு என்னை கலாய்க்கிறீங்க, நான் பாதாம் இருக்கான்னு கேட்க தான் வந்தேன் என்று ஜனனி கூற, இருக்கேம்மா, அதான் அந்த ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குல்ல, அது ஃபுல்லாக பாதாம் தான், நீ எடுத்துக்கோ என்று கூற, சரி என்று கூறிவிட்டு ஜனனி ஸ்டவ்வில் பாலை வைத்து ஏதோ செய்து கொண்டிருப்பதை பார்த்த சந்தோஷின் அம்மா, என்னம்மா பண்ண போற என்று கேட்க, அதற்கு ஜனனி, மா நான் பாதாம் பால் பண்ண போறேன் என்று கூறவும் அவள் சிரித்தாள். மறுபுறம் நீயா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாள். கங்காவிடம் போய், அச்ச நமக்கு ஒரு ஹாட் நியூஸ் இருக்கு என்று கூற, அவள் ரொம்ப ஆர்வமாக என்ன நியூஸ் என்று கேட்க, அத்தை ஆர்ஜுன் சந்தோஷால தான் இழந்திருக்கான், ஆனால் அது எப்படின்னு எனக்கு தெரியலை, அது மட்டும் தெரிஞ்சிட்டா நம்ம சந்தோஷுக்கு சங்கு ஊதிடலாம் என்று கூறவும் அவள் சிரித்து கொண்டே அதை நான் கண்டுபிடிக்கிறேன் என்று கூறினாள். இப்படியே பேசிக்கொண்டிருக்கும்போது வெளியில் அலறும் சத்தம் கேட்டது. எல்லோரும் பதறி போய் ஓடி வந்து பார்த்தார்கள். மர்மம் தொடரும்.